இந்த இயக்கம் தெரிஞ்சதா பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்க எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் திரும்ப உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானது நீங்க எல்லாருக்குமே நீங்க அவமப்படுத்த மாதிரி நீங்க இந்த படத்துல பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுதான் பாடியிருக்கணும்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்க

அதுவும் எத்தனை நாளில் அப்பவும் படம்லாம் பாடியிருக்காங்க அந்த படப்படம் அவங்க சீப்பாகி என்ன குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவங்கப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மீ மேடம் இல்லை பாடியிருக்காங்களே பாட்டு ஆமாம் என்ன என்ன இந்த கோயம்புத்தூர் குசுமல்ல இந்த கோயம்புத்தூர் கிட்ட இதுதான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சேன் பாடினாங்களா அது கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கு வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்கு இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆமாம் அது ரொம்ப ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த பாட மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கணும் தெரிஞ்சவங்கல்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் படிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையா முழுமையானவன் படத்தை உருவாக்குறத இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாம பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளவு அவமப்படுத்துற மாதிரி எவ்வளவு மன உறிச்சி உண்டாயிருக்கும் இந்த இயக்கு பாடி பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குநரை குறிப்பிட்டு நீங்க எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜி மட்டும் இல்லை

ஈஷியா வந்து எப்படி ஒரு இயக்கம் நீங்க நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சிசில மேடத்துக்குலாம் இங்கே யாரும் ஒரு பிரிக்கின பாடகி உருவாக்க முடியாதுங்க தமிழ் ஜானக எவ்வளோ ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அப்பூவா பாடலாம் பாடியிருக்காங்க அந்த படம் பாடம் அவங்க சீப் ஆகி என்ன குறிப்பிட்ட ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமணப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடிருக்காங்க ரசிக்கிறோம் இவங்க பாடு பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ இது இல்லை இல்லை உங்க திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டுல பாட்டை பாருங்க படிச்சு பாருங்க பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைனா போங்க பாடி முடிச்சுட்டு சமூகமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டெல போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாங்க இந்த படத்தில் அவங்க சந்தோஷம் தான் இந்த படம் பாட்டு நல்ல ஹிட் ஆகும் லெனின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி நல்ல இயக்குனரை நம்பி ஒரு நல்ல படமாக எடுத்துருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லெலின் அவர் தொடர்ந்து நீங்கள் கடற்படம் பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு கடைசி இருக்குது உங்களுக்கு ஆமாம் இந்த படம் மிக முதல் வெற்றி அடைய வாழ்த்துக்கலன்றி வணக்கம்